நற்செய்தி வாசகம் புனித மத்தையு எழுதிய தூய நற்செய்தி அதிகாரம் பதிமூன்று இறைவார்த்தைகள் பதினெட்டு தொடக்கம் இருபத்தி மூன்று அக்காலத்தில் ஜேசுதம் சீடருக்கு கூறியது விதைப்பவர் ஓம்மையை பற்றி கேளுங்கள் வழிதோறும் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறையாட்சியை குறித்த இறைவார்த்தையை கேட்டும் புரிந்து கொள்ள மாட்டார்கள் அவர்கள் உள்ளத்தில் விதைக்கப்பட்ட விதைகளை தீயோன் கைப்பற்றிச் செல்வான் பாறை பகுதிகளில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறைவார்த்தையை கேட்டவுடன் அதை மகிழ்ச்சியோடு ஏற்றுக்கொள்வார்கள் ஆனால் அவர்கள் வேறற்றவர்கள் எனவே அவர்கள் சிறிது காலமே நிலைத்திருப்பார்கள் இறைவார்த்தையின் பொருட்டு வேதனையோ இன்னலோ நேர்ந்தவுடனே தடுமாற்றம் அடைவார்கள் முற்றடிகளுக்கு இடையே விழுந்த விதைகளுக்கு ஒப்பானோர் கேட்டும் கவலையும் செல்வ மாயையும் அவ்வார்த்தையை நெருக்கி விடுவதால் பயனளிக்க மாட்டார்கள் நல்ல நிலத்தில் விதைக்கப்பட்ட விதைகளுக்கு ஒப்பானோர் இறை வார்த்தையை கேட்டு புரிந்து கொள்வார்கள் இவர்களுள் சிலர் நூறு மடங்காகவும் சிலர் அறுபது மடங்காகவும் சிலர் முப்பது மடங்காகவும் பயனளிப்பர் கிறிஸ்த வழங்கும் செய்தி கிறிஸ்துவே